சஹாபாக்களில் ஒரு சாரார் நபியுடைய ஊரிலே வந்து உண்ணுவதற்கு உணவு கூட இல்லாமல் மயங்கி விழுகின்ற நிலையில் தங்கியிருந்து இஸ்லாத்தை ஏன் கற்றார்கள்? எனவே ஒட்டுமொத்த அல்லாஹ்வை பயப்படுகின்றவர்கள் நேர்வழியை ஏற்காத நிராகரிப்பாளர்களோடு ஒப்பிடும்போது ஒரு வகையான அறிவை அவர்கள் பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். காவிர்களோடு ஒப்பிடும்போது ஒட்டுமொத்த அல்லாஹ்வை பயப்படுகின்ற முஸ்லிம்களும் அறிவாளிகள். முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஆலிம்களாக இருக்க முடியாது. யாரெல்லாம் அறிவை கற்பதற்காக அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அறிவை தேடிச் சென்று அறிவை கற்கின்றார்களோ அவர்கள்தான் ஆலிம்கள் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் போதிக்கின்றது. இதுதான் மூன்றாவது கேள்விக்குரிய பதிலாகும். குர்ஆன் வசனத்தை நீங்கள் தப்பாக புரிந்திருக்கின்றீர்கள். காவிர்களோடு ஒப்பிட்டு அடிப்படை விடயங்களிலே அறிவு பெற்ற அல்லாஹ்வுடைய அடியார்களை ஆலிம்களை கூறியதை வைத்து ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் ஆலிம்கள் என நீங்கள் மற்றொரு வகையான அறிவை அதனை கற்காமலேயே ஆலிமாகி விட முடியும் என்ற ஜாஹிலிய அறிவீனமான புரிதல் உங்களிடம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனைத்தான் சுருக்கமாக தங்களது வார்த்தைகளில் கூறுகின்ற அறிஞர்களில் ஒருவர் இமாம் புகாரி அவர்கள் சஹீஹுல் புகாரியிலே இந்த அறிவு பற்றிய விடயத்தை தெளிவுபடுத்தும் போது இன்னமல் இல்மு பித்தஅல்லுமி, அறிவு என்பது கற்பதன் மூலம்தான் அது கிடைக்கும் என நீங்கள் குறிப்பிட்ட குர்ஆன் வசனத்தையும் பதிவு செய்ததன் பிறகு இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதுதான் மிகச் சரியானது. நான்காவது கேள்வி, அரபு மொழியிலே பாண்டித்தியம் பெற்று வருகின்ற ஆலிம்கள் வழிகெடுக்கின்ற இஸ்லாத்தின் எதிரிகளுடைய சவால்களுக்கு பதில் சொல்ல தெரியாத அறிவிலே அடிமட்ட நிலையில் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே மொழியை கற்பதென்பதால் மட்டும் ஒருவர் ஆலிமாகி விடுவதில்லை. உலக விடயங்களிலே நன்கு புரிதல் உள்ள மாற்று சமூகத்தினர்களின் எதிர்ப்புகளுக்கு பதில் கொடுக்கக்கூடியவர்கள்தான் ஆலிம்கள் என்ற அவரது புரிதலை முன்வைத்திருக்கின்றார். இது சரியானதா? அரபு மொழி கற்ற ஒவ்வொருவரும் ஆலிம்கள் என இங்கு யாராவது கூறியிருக்கின்றார்களா?
அரபு மொழியை பொறுத்தவரையில் நபியுடைய காலத்தில் பெரும்பாலான சஹாபாக்கள் அரபிகளாக இருந்தார்கள். எனவே நீங்கள் ஆலிமாகிவிட்டீர்கள், அறிவை கற்க தேவையில்லை என நபி அவர்கள் கூறினார்களா? இவை அனைத்துமே பாமர மக்களின் பிழையான புரிதல். அரபு மொழி என்பது இஸ்லாத்தை கற்க விரும்புகின்ற ஒரு ஆலிமுக்கு கட்டாயம் தேவையான மொழியாகும். ஏனென்றால் அரபு மொழியில்தான் அல்லாஹுடைய வஹியாகிய அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் காணப்படுகின்றது. அந்த குர்ஆன் சுன்னா என்ற வஹியுடைய மொழியை அறியாதவர் எப்படி அந்த குர்ஆன் சுன்னாவை அறிந்து கொள்வார்? எனவே ஆலிமாக மாற விரும்புகின்ற ஒருவர் அந்த அறிவின் மொழியாகிய அரபு மொழியை கட்டாயம் கற்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் தீர்ப்பே ஒழிய, அரபு மொழியை கற்ற அனைவரும் ஆலிம்கள் என எவரும் கூறுவதில்லை. அப்படி கூறினால் அல்லது அப்படி புரிந்து கொண்டால் அது அவர்களுடைய தவறாகும். எனவே முஸ்லிமான ஆலிம் ஒவ்வொருவரும் அரபு மொழி தெரிந்திருக்க வேண்டும். அரபு மொழியை மட்டும் கற்பதால் யாரும் ஆலிமாகிவிட முடியாது. குர்ஆனிலே 26வது அத்தியாயத்தின் 192வது வசனம், அதே அத்தியாயத்தின் 195வது வசனம், இந்த இரு வசனங்களையும் நாம் படித்தால் அல்லாஹ் இறக்கிய வஹி என்பது அது அகிலங்களின் ரப்புடைய வஹி என்றும், பிலிசானின் அரபியின் முபீன், அது தெளிவான அரபு மொழியில் இருக்கின்றது என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அரபு மொழியிலுள்ள ஒரு அறிவை அறிந்து கொள்வதற்கு அரபு மொழி என்பது கட்டாயமாகும். அரபு மொழியை கற்று அந்த மொழியிலுள்ள குர்ஆன் சுன்னாவை கற்பவர்தான் ஆலிமாக மாறுகின்றார். ஐந்தாவது விடயம், உலக விடயங்களிலே தெளிவான புரிதல் உள்ள மாற்று மதத்தினரின் கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கும் திறமையுள்ளவரைத்தான் நாம் ஆலிமாக கருதுகின்றோம். அரபு மொழி தெரிந்து அரபு கலாசாலைகளிலே பட்டங்கள் பெற்றதன் பிறகு இவ்வாறு இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியாமல், குறிப்பாக உலக விடயங்களிலே அறிவிலே அடிமட்டத்தில் இருப்பவர்கள் ஆலிமாக மாட்டார்கள் என புரிந்து வைத்திருப்பதாக அது பற்றிய தெளிவை இவர் எதிர்பார்க்கின்றார். அதற்குரிய பதில் என்னவென்றால், முஸ்னத் அஹ்மதிலே சஹீஹான அறிவிப்பாக எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே 6702வது இலக்கத்தில் உள்ள ஒரே ஒரு ஹதீஸ் இந்த கேள்வியின் மூலம் வெளிப்படுகின்ற அறியாமை அதனை நீக்குவதற்கு போதுமானது. உலக விடயங்களில் அறிவுள்ள ஒருவர் அரபு மொழியையும் அதன் மூலம் வஹியாகிய குர்ஆன் சுன்னாவையும் படிக்காத ஒருவர் உலக விடயங்களில் சரியென அவர் நினைக்கின்ற ஒரு விடயத்தை கூறிவிட்டால் அவர் ஆலிமாக மாறிவிடுவாரா? அதற்கு உதாரணம் நீங்கள் கூறியிருந்தீர்கள். ஒரு அடிமை பெண் தனது எஜமானனை பெற்றெடுப்பாள் என்ற ஹதீஸின் விளக்கம் டெஸ்ட் டியூப் பேபி என்ற இது ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற அர்த்தமற்ற செயல். ஒரு ஆணினதும் பெண்ணினதும் இந்திரியத்தை கருமுட்டையை எடுத்து ஒரு டீபிலே ஒன்றிணைத்து வைத்து ஒரு சில காலம் வைத்துவிட்டு பிறகு மீண்டும் அதே தாயின் வயிற்றிலே வைத்து ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் இவர்கள் உருவாக்கிய பிள்ளை என கூறுகின்றார்கள். சரி, எப்படியோ இருக்கட்டும். அடிமை பெண் தனது எஜமானனை பெற்றெடுப்பாள் என்பதன் கருத்து இதுதானா? குர்ஆன் சுன்னா ஒளியிலே இதனை சரி என்று நிரூபிக்க முடியுமா? அது சரியென பி ஜெயினுலாபிதீன் ஏற்றுக்கொண்டால் அது இஸ்லாமிய உண்மையாகிவிட முடியுமா? எவ்வளவு பெரிய அறியாமை, எவ்வளவு பெரிய தடுமாற்றம்! அனைத்திற்கும் காரணம் ஆலிமிடமிருந்து ஆலிமுடைய வழிகாட்டலில் இஸ்லாத்தை பின்பற்றாத ஒரு கூட்டம் வழிகட்டுவிடும் என நபி அவர்கள் மிக தெளிவாக கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இருக்கும் போது, இல்லை இல்லை, ஒவ்வொரு பாமர மனிதனும் ஆலிம்தான் என கூறுவதுதான் மிகப்பெரிய இந்த வழிகேட்டிற்கு காரணம். பல்வேறு நட்பண்புகள் இருந்தாலும் இவர்கள் விமர்சிக்கின்ற அதிகமான உலமாக்கள் கெட்ட தன்மையுடையவர்களாக இருந்தாலும் அதே கெட்ட உலமாக்களிடம் இருக்கின்ற தீய பண்பு, தங்களது தவறுகளை திருத்திக் கொள்ள முடியாத அந்த தீய பண்பு இவர்களிடமும் இருக்கின்றது. இதுதான் பிரச்சினை. 4 வருடங்களுக்கு முன்னர் இதே உண்மையை தெளிவுபடுத்தியும் இதுபோன்ற பொதுமக்கள் தங்களது அடிப்படை தவறை திருத்தியதாக இல்லை. ஒரே ஒரு ஹதீஸை இங்கு கூறுகின்றோம். எவ்வளவு தெளிவாக நபியின் காலத்து அரபிகளாகிய நபியிடமிருந்து நேரடியாக இஸ்லாம் கற்கின்ற அந்த சஹாபாக்கள், இவர்களில் கூட அறிவுள்ளவர்கள் அறிஞர்கள் என்றும் அத்தகைய நிலையில் இல்லாதவர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக கூறுகின்றது. அப்படி இதிலே என்ன இருக்கின்றது? அம்ர் பின் ஷுஐப் என்பவரின் பாட்டன் நபி தோழர்களில் ஒருவர் நபியுடைய வீட்டிற்கு இவர் சகோதரர்களோடு செல்லுகின்றார். வைதா மஷீஹத்தும் மின் சஹாபத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி தோழர்களிலே வயதில் மூத்த நபி தோழர்கள் நபியுடைய வீட்டின் ஒரு வாசலின் அருகிலே அவர்கள் உட்கார்ந்திருக்கின்றார்கள். இஸ்ஸக்கரு ஆயத்தம் மினல் குர்ஆன், தங்களது கலந்துரையாடலில் ஒரு குர்ஆன் வசனத்தை அவர்கள் நினைவு கூறுகின்றார்கள். ஃபதமாரவ் ஃபீஹா, இப்போது அந்த குர்ஆன் வசனத்திலே கருத்து முரண்பாடு தோன்றுகின்றது. எந்த அளவிற்கு என்றால் ஒவ்வொருவரும் குர்ஆன் வசனத்தை பற்றி தமது கருத்துக்களை கூறியதன் காரணமாக சப்தம் உயர்ந்து விடுகின்றது, சர்ச்சைப்படுகின்றார்கள், கருத்து முரண்படுகின்றார்கள். உடனே நபி அவர்கள் கோபமுற்றவர்களாக, கோபத்தின் காரணமாக முகம் சிவந்தவர்களாக அவர்கள் இவ்வாறு அந்த மூத்த சஹாபாக்களை நோக்கி மண்ணை அள்ளி வீசிக்கொண்டே வெளியிலே வருகின்றார்கள். அத்தோடு சேர்த்து அவர்கள் கூறுகின்றார்கள், சற்று பொறுமையாக இருங்கள், இதன் காரணமாகத்தான் உங்களுக்கு முன்னிருந்த சமூகங்கள் அவர்களுடைய நபிமார்களிலே அவர்கள் முரண்பட்டதன் காரணமாக அவர்கள் அழிந்து போனார்கள். குர்ஆனின் சில வசனங்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், நபி அவர்கள் என்ன கூறினார்கள் என்று. குர்ஆனின் சில வசனங்களை சில வசனங்களுக்கு எதிராக அவர்கள் பயன்படுத்தினார்கள். இங்கே பாமர மக்களில் சிலர் அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்துவிட்டால் அவர்கள் அனைவரும் ஆலிம்கள் என்று எப்படி கருத்து கொடுக்கின்றார்கள், இந்த கருத்து மற்றொரு குர்ஆன் வசனத்தோடு எப்படி முரண்படுகின்றதோ, இதே போன்றுதான் முன்னைய சமூகத்தில் இருந்தவர்கள் நபிமார்களின் வழிகாட்டலிலே சந்தேகப்பட்டு கருத்து முரண்பட்டு அந்த வேதத்தின் ஒரு வசனத்திற்கு எதிராக மற்றொரு வசனத்தை பயன்படுத்தினார்கள். இன்னும் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், குர்ஆன் என்பது ஒரு சில வசனங்கள் வேறு சில வசனங்களை பொய்ப்பிப்பதாக குர்ஆன் இறங்கவில்லை. மாறாக ஒரு வசனம் மற்றொரு வசனத்தை உண்மைப்படுத்தக்கூடியது என்று குர்ஆனின் தன்மையை விளங்கப்படுத்தினார்கள். இறுதியாக நபி அவர்கள் கூறினார்கள், நன்றாக காது கொடுத்து கேட்டு தெரியாதவற்றை அறிந்து திருந்திக் கொள்ளுகின்ற மனநிலையோடு கேளுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு நேர்வழி கிடைக்கும். ஃபமா அரஃப்தும் மின்ஹு ஃபஅமலு குர்ஆனிலிருந்து அதிலிருந்து என்ன தெரிந்து கொண்டீர்களோ அதனை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். வமா ஜஹில்தும் மின்ஹு ஃபருத்தூஹு இலா ஆலிமிஹி, அதிலிருந்து எதனையேனும் நீங்கள் அது பற்றிய அறிவு உங்களுக்கு இல்லை என்றால் ஃபருத்தூஹு இலா ஆலிமிஹி, அதனை கற்றறிந்த ஆலிமிடம் அதனை கொண்டு செல்லுங்கள் என நபி அவர்கள் யாரை பார்த்து கூறினார்கள்? எப்போதுமே தங்களுடைய வீட்டு வாசலிலே குழுமி இருக்கின்ற அரபிகள், அல்லாஹ்வின் உள்ளச்சம் நிறைந்த நபி தோழர்கள், அந்த நபி தோழர்களிலும் வயதிலே மூத்த அந்த நபி தோழர்களை பார்த்து கூறுகின்றார்கள், குர்ஆனிலே கருத்து முரண்படாதீர்கள், கருத்து தெரிந்ததை கொண்டு நீங்கள் அமல் செய்யுங்கள், எது தெரியவில்லையோ அதனை கற்றறிந்த ஆலிமிடம் அதனை எடுத்துச் செல்லுங்கள் என வழிகாட்டுகின்றார்கள். ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அல்லாஹ்வை பயப்படுகின்றவர்களும் ஆலிம்களாக இருந்தால் வெறுமனே மாயாஜாலம் போன்று இஸ்லாத்தை ஏற்பதாலேயே ஒருவருக்கு அறிவு வந்துவிடும் என்றால் ஆலிமிடம் தனக்கு தெரியாததை எடுத்துச் செல்லுமாறு நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு ஏன் கட்டளையிட்டார்கள்? பாமரர்களே, ஆலிமல்லாத பல நட்பண்புகள் கொண்ட மனிதர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் குர்ஆன் சுன்னாவை கற்ற ஆலிமாக மாற முடியாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்ற உண்மையை இப்போதாவது நீங்கள் ஏற்று திருந்த தயாராக இருக்கின்றீர்களா? இன்னும் திருந்தவில்லை என்றால் உங்களுக்கு நீங்களே இழைத்துக் கொள்ளுகின்ற அநீதம். எங்களுக்கோ எங்களுடைய உயிரிலும் மேலான எங்களது முன்மாதிரி நபி அவர்களுக்கோ எம் அனைவரையும் நேர்வழியிலே வழி செலுத்துகின்ற அந்த அல்லாஹுக்கோ உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளாவிட்டால் எந்த நஷ்டமும் கிடையாது. எந்த உலமாக்களை கெட்டவர்கள் என நீங்கள் விமர்சிக்கின்றீர்களோ அவர்களிடம் இருக்கின்ற ஒரு அடிப்படை கெட்ட பண்பு, தவறுகளை திருத்துவதில்லை, தாம் இருப்பது சரி என்றிருக்குமானால் வகையிலிருந்து அதனை நிரூபிப்பதில்லை. இதே பண்பு உங்களிடம் இருந்தால் நீங்கள் அவர்களை கெட்டவர்கள் என்று விமர்சிக்கின்ற போது அதே கெட்டவர்களாக நீங்கள் மாற மாட்டீர்களா என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ்வை பயப்படுவதென்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாயமானதாகும்.
அவ்வாறு பயப்படாத இந்த நேர்வழி கிடைத்தும் அதனை மறுக்கின்றவர்களோடு ஒப்பிடும் போது அல்லாஹ்வை பயந்து இஸ்லாத்தை ஏற்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமையும் அல்லாஹ் அறிவாளி என குறிப்பிடுகின்றான். அதே நேரம் இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில் முஸ்லிம்களை வழிகாட்டும் அளவிற்கு இஸ்லாம் பற்றிய அத்தனை எதிர்ப்புகளுக்கும் வகையிலிருந்து பதில் கொடுக்கும் தகுதி, அது பற்றிய அறிவு யாருக்கு ஏற்படும் என்றால் குர்ஆன் சுன்னாவை கற்பதற்கு தங்களது காலத்தை செலவழிக்க வேண்டும். அது பற்றிய அறிவுள்ளவர்களிடம் குர்ஆன் சுன்னாவின் மூல மொழியாகிய அரபை கற்று அரபு மூலமாக குர்ஆன் சுன்னாவை கற்க வேண்டும். ஒட்டுமொத்த முஸ்லிம்களாலும் இது சாத்தியம் இல்லை என்பதை அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். எனவே யாரெல்லாம் கற்பதன் மூலம் குர்ஆன் சுன்னாவை கல்வியாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ, பெற்றுக்கொள்கின்றார்களோ, முஸ்லிம்களுக்கு மத்தியில் முஸ்லிம்களுடைய ஆலிம்கள் என்பவர்கள் இவர்கள்தான் ஆலிம்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றீர்கள், ஆறாவது கேள்வி. இந்த உலமாக்கல் என்பவர்கள் இவ்வாறு மார்க்கத்தை கற்றவர்கள்தான் உலமாக்கல் என்றால், இவ்வாறான பட்டம் சுமந்த எத்தனையோ உலமாக்கல் வழிகேட்டிலுள்ள எத்தனையோ பிரிவினர்களை வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றார்களே என்று கேள்வி தொடுத்திருக்கின்றீர்கள். இப்போது புரிந்து கொள்ளுங்கள், உங்களது சந்தேகத்தை தீர்ப்பதற்கு ஒரே ஒரு ஹதீஸ் போதுமானது, ஒரு குர்ஆன் வசனம் போதுமானது. ஹதீஸ் எது என்றால் சஹீஹ் முஸ்லிமிலே 33வது பாடத்தின் 43வது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. அனைத்திற்கு முதலில் மர்மை நாளிலே விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுகின்ற மூன்று சாரார் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதிகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆனால் கவனம் செலுத்தியிருக்க மாட்டீர்கள். மர்மை நாளிலே முதன் முதலிலே தீர்ப்பு வழங்கப்படுகின்ற மூன்று சாரார்களில் ஒரு கூட்டத்தினர் உலமாக்கல். அந்த உலமாக்களிடம் சுவனம் செல்லுவதற்கு அவசியமான அடிப்படை பண்பு அவர்களிடம் இருக்காது. அல்லாஹ்வின் திருப்திக்காக இந்த தீனை கற்று அதன்படி நடந்து அதனை கொண்டு மக்களுக்கு வழிகாட்டுகின்ற அந்த தூய்மை இருந்திருக்காது. எனவே இத்தகைய கெட்ட உலமாக்களை அழைத்து அல்லாஹ் விசாரிப்பான். அப்போது அந்த உலமாக்கள் சொல்லுவார்கள், அறிவை கற்றேன், அதனை நான் கற்பித்தேன், உனக்காகவே குர்ஆனை படித்தேன் என்றெல்லாம் புழுகுவார்கள். அல்லாஹ் சொல்லுவான், கதபுத்த, நீ பொய் பேசுகின்றாய், நீ ஒரு ஆலிம் என கூறப்படுவதற்காகத்தான் அறிவை கற்றாய், நீ ஒரு அறிஞன், காரி என சொல்லப்படுவதற்குத்தான் குர்ஆனை நீ கற்றாய். அது உலகிலே உனக்கு கிடைத்து விட்டது, இப்போது நரகம் செல் என்று உலமாக்களில் கெட்ட உலமாக்கள், தூய்மை இல்லாத உலமாக்கள் நரகம் அனுப்பி வைக்கப்படுவார்கள். எனவேதான் நீங்கள் பார்ப்பது போன்று முறையாக அவர்கள் இஸ்லாமிய அறிவை கற்றிருந்தாலும் அல்லாஹுடைய திருப்தி நோக்கம் கிடையாது. தாம் அறிந்த உண்மைகளை அப்படியே எட்டி வைப்பது கிடையாது. தாம் செல்லுகின்ற வழிகேட்டை உண்மை என நிரூபிப்பதற்கு இவ்வாறு அறிவை கற்று வழிகேட்டிலே செல்லுகின்றார்கள். அந்த உலமாக்கள் தவறு செய்கின்றார்கள் என்பதற்காக இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கு உலமாக்கள் அவசியம் என்று அல்லாஹும் தூதரும் கூறுகின்ற உண்மையை நீங்கள் மறுத்தால் அந்த உலமாக்கள் எப்படி நரகம் செல்லுவார்களோ நீங்களும் வழிகேட்டிலே சென்று இறுதி முடிவு நரகமாகத்தான் இருக்கும். எனவே இதனை உண்மைப்படுத்துகின்ற ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லுவதென்றால் இரண்டாவது அத்தியாயத்தின் 282வது வசனம். கடன் பற்றி பேசுகின்ற குர்ஆன் வசனம்தான் நாம் அறிந்த வரையில் அல் குர்ஆனிலே மிக நீண்ட வசனம். விசுவாசிகளுக்கு கடன் பற்றி வழிகாட்டுகின்ற அல்லாஹ் இந்த வசனத்தின் இறுதியிலே என்ன கூறுகின்றான்? வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்குமுல்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்பிப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதாவது ஈமான் கொண்டவர்களை நோக்கி இந்த கட்டளை இடுகின்றான். உங்களுடைய புரிதலின்படி ஈமான் கொண்டு விட்டால், அல்லாஹ்வுடைய அச்சம் வந்துவிட்டால் அவர் இயற்கையாகவே அறிவாளியாக மாறிவிடுகின்றார். அது உங்களுடைய புரிதல். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள். யாரை பார்த்து கூறுகின்றான்? ஏற்கனவே ஈமான் கொண்டவர்கள். காவிர்களோடு ஒப்பிடும் போது ஈமான் கொண்டவர்கள் அறிவாளிகள் தான். ஆனால் குர்ஆன் சுன்னாவை கொண்டு மக்களை வழிநடாத்துகின்ற ஆலிம்களாக மாறிவிடுவார்களா? இல்லை. எனவேதான் அந்த வசனத்தின் இறுதியிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அதன் பிறகு அல்லாஹ் உங்களுக்கு கற்பிப்பான். எனவே அறிவை கற்பதற்கு இஸ்லாமிய பார்வையில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒருவர் இஸ்லாத்தை கொண்டு வழிகாட்டுகின்ற ஆலிமாக மாற வேண்டும் என்றால் உள்ளத்திலே உள்ளச்சம் இருக்க வேண்டும், அல்லாஹுடைய திருப்தி நோக்கமாக இருக்க வேண்டும், அரபு மொழியை அவர் கற்க வேண்டும், அரபு மொழியிலுள்ள குர்ஆன் சுன்னாவை அதற்கு அவசியமான அதற்குரிய முறைகளிலே அவர் கற்க வேண்டும். எனவே முஸ்லிம்களுக்கு மத்தியில் பொதுவாக முஸ்லிம்கள் அல்லாஹ்வை அஞ்சுகின்றனர் என்பதால் நிராகரிப்பவர்களோடு ஒப்பிடுகின்ற போது அடிப்படை அறிவை பெற்ற ஆலிம்கள் என அவர்கள் குறிக்கப்படுவார்கள். ஆனால் இஸ்லாத்தை கற்று முஸ்லிம் சமூகத்தை வழிநடாத்துகின்ற ஆலிம்கள் என்பவர்கள் குர்ஆன் சுன்னாவை நாம் மேலே கூறிய பிரகாரம் உள தூய்மையோடு அல்லாஹுடைய அச்சத்தோடு அரபு மொழியை கற்று அரபு மொழியில் உள்ள குர்ஆன் சுன்னாவை அவர்கள் கற்க வேண்டும். இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களுக்கு பதில் கூறும் அளவிற்கு அதற்காக தங்களது வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும். கற்பதிலேயே தங்களது வாழ்நாளை செலவழிக்கின்ற அவர்கள், அதனை நடைமுறையிலே பின்பற்றுகின்ற அவர்கள், நபிமார்கள் செய்துவிட்டு சென்ற அந்த கடமை இப்போது நபிமார்கள் இல்லை என்பதால் அந்த மிகப்பெரிய பொறுப்பை சுமக்கின்றோம் என்ற உணர்வோடு அந்த அமானிதம் பாதுகாத்து எங்களது சுய விருப்பு வெறுப்புகளை ஒரு பக்கம் வைத்துவிட்டு குர்ஆன் சுன்னாவிலே என்ன கூறப்படுகின்றதோ அதனை எடுத்து கூறுகின்றவர்கள் தான் ஆலிம்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஆலிம்களாக மாற முடியாது என்பதை உங்களுடைய முதல் கேள்விக்கான பதிலில் குர்ஆன் வசனத்தை கொண்டு உங்களுக்கு நாம் கூறிவிட்டோம். எனவே ஒட்டுமொத்தத்தில் நபியின் காலத்து இஸ்லாத்தை கற்றறிந்து அந்த வழியிலே மக்களை வழிநடாத்த அந்த சத்தியத்தின்பால் இணைய வருமாறு அழைப்பு விடுக்கின்ற ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் நிலைப்பாடு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அதனை நிராகரிப்பவர்களோடு ஒப்பிடும் போது ஆலிம்களாக இருக்கின்றார்கள். அந்த முஸ்லிம்களை வழிகாட்டுவதற்கு முஸ்லிம்களிலே ஒரு சிலர் குர்ஆன் சுன்னாவை கற்று உலமாக்களாக மாற வேண்டும். அத்தகைய ஆலிம்களில் ஒருவர் இல்லாத எந்த ஒரு கூட்டமும் நேர்வழியில் உள்ள ஒரு கூட்டம் இருக்க மாட்டாது. எனவே ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வகியை பின்பற்றுவதற்காக நபி அவர்கள் நபி தோழர்களோடு எப்படி இந்த தீனை பின்பற்றினார்களோ அதே போன்று பின்பற்றுவதற்கு அழைப்பு விடுக்கின்ற இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே உல தூய்மையோடு அல்லாஹ்வுடைய திருப்திக்காக குர்ஆன் சுன்னா என்ற அந்த வகியை கற்று ஆலிம்களாக மாறியவர்கள் அந்த நேர்வழியின்பால் உங்களை அழைக்கின்றார்கள். பொதுமக்களில் ஒரு சிலர் நல்ல பல பண்புகள் இருந்தாலும் நீங்களும் ஆலிம்கள் என நினைத்து உங்களுடைய தவறான புரிதல்களின்படி நடப்பதன் மூலம் நாம் அழைக்கின்ற இந்த உண்மையிலிருந்து தூரமாக இருந்து மரணித்து நரகம் செல்லுகின்ற தவறான நிலையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதற்காகவே இவ்வளவு சிரமப்பட்டு இந்த உண்மைகளை தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். இறுதியாக மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி கூறுகின்றோம், மார்க்கத்தை கற்றறிந்த ஆலிம்களில் பலரும் வழிகேட்டுகளின் பால் இருக்கின்றார்களே, அவர்கள் எப்படி ஆலிமாக இருக்க முடியும் என விமர்சிக்கின்ற நீங்கள் அவர்களது பிழையை திருத்தாமல் தவறுகளை ஏற்றுக்கொண்டு தூய்மையோடு செயல்படுகின்ற தன்மை இல்லாத அவர்களை அறிவை கொண்டு செயல்படவில்லை என விமர்சிக்கின்ற நீங்கள் அறிவே இல்லாமல் அறிவின்படி செயல்படாமலும் நேர்வழியின் அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்களது தவறான புரிதலை பல வருடங்கள் கடந்தும் திருத்தாமலும் இருந்தால் நீங்கள் மட்டும் எப்படி நல்லவர்களாக நேர்வழியில் உள்ளவர்களாக மாற முடியும் என்பதை சிந்தியுங்கள். எனவே சுவனம் செல்லுவதற்குரிய ஒரே வழியாகிய இன்றைய கால ஒரே தலைமைத்துவத்தின் ஒன்றுபட்ட ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே இணைவதன் மூலம் வஹியை மாத்திரம் ஆலிம்களின் வழிகாட்டலில் பின்பற்றுகின்ற அந்த சுவனம் செல்லும் கூட்டமைப்பிலே இணைந்து கொள்ளுமாறு அன்பாக, பணிவோடு, தெளிவாக, உறுதியாக அழைக்கின்றோம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தருவதன் மூலம் அவனது உயர் சுவனங்களிலே எங்கள் அனைவரையும் நுழைவித்தருள்வானாக.